இந்தியாவினுடைய குடியுரிமை சான்றிதழா இப்போ பிறப்பு சான்றிதழும் இருப்பிட சான்றிதழும் மாறி இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நேசன் வாய்ஸ். நான் உங்கள் நேசன் நாகராசன். ஒரு நாட்டினுடைய குடிமக்கள் இவங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஆவணங்கள் தேவையா இருக்கு. அப்படியான ஆவணமா ஆதார் அட்டை, பாஸ்போர்ட்டு, ஓட்டர் ஐடி அப்படின்னு நம்ம ஆவணங்கள் வச்சிருந்தாலும், ஆனா இதெல்லாம் குடியுரிமை சான்றிதழ் ஆகாது. நீங்க குடியுரிமை பெற்றவர் அப்படின்றதுக்கு குடியுரிமை சான்றா கவனத்துல எடுத்துக்கொள்றது நம்மளுடைய பிறப்பு சான்றிதழ் அப்படின்றத மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. பிறப்பு சான்றிதழ் மட்டும் இல்ல, நம்மளுடைய இருப்பிட சான்றிதழும் இந்த குடியுரிமை சான்றிதழுக்குள்ள வருது. சமீபத்துல இந்தியாக்குள்ள இருக்கிற பிற மாநிலத்துல வந்து நிறைய வெளிநாடுகளை சேர்ந்தவங்க வாழ்றாங்க அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிறவங்கள தேடுதல் பணியில செய்யும்போது அவங்க கிட்ட ஆதார் அட்டையும் இருந்துச்சு, பாஸ்போர்ட்டும் இருந்துச்சு, நம்ம ஓட்டடியும் இருந்துச்சு, இன்னும் சில ஆவணங்களும் இருந்தது. ஆனா பிறப்பு சான்றிதழ் மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அவங்கள தேடி விசாரிக்கும் போது அவங்க வங்கதேசத்தை சேர்ந்தவங்களும் பாகிஸ்தானை சேர்ந்தவங்களாவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நம்ம நாட்டுல பிறந்தவங்க இந்த பிறப்பு சான்றிதழ் வந்து அவசியமாகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிறப்பு சான்றிதழ் தவிர நம்ம இருப்பிட சான்றிதழும் இதுல எடுத்துக்கொள்ளப்படுதுன்னு சொல்றாங்க. இதுல குறிப்பா 2023 அக்டோபர் 1க்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கு நகராட்சியோ இல்ல மாநகராட்சியோ இல்ல அதுக்கு இணையான ஒரு அமைப்போ இந்த சான்றிதழ் கொடுத்துருக்கணும். அந்த சான்றிதழ் இணையதளம் வாயிலா நாம செக் பண்ற மாதிரியான ஒரு வழிவகை செய்யப்பட்டிருக்கணும். இப்ப நம்ம ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி பாக்குறோம் இல்லையா, QR கோடோட, அந்த மாதிரியான ஒரு சிறப்பம்சம் பெற்றதா இருந்தா மட்டும்தான் இந்த ஆவணங்கள்லாம் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 2023க்கு முன்னாடி பிறந்தவங்களா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இருந்தாலே போதுமானது. அதுவும் அதிகாரப்பூர்வமா நம்ம இந்த நகராட்சி, மாநகராட்சி அந்த பகுதிகளில் இருந்து விவோ மூலியமா வாங்கியிருந்தாலே போதுமானது. இந்த பிறப்பு சான்றிதழ் வந்து இப்போ கட்டாயமா இருக்கு. அப்படியான இந்த பிறப்பு சான்றிதழ் இருக்கிறவங்களுக்கு ஓகேப்பா, இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்னா, இந்த பிறப்பு சான்றிதழ் இல்லாதவங்க ஒண்ணு அரசு மருத்துவமனையில பிறந்திருந்தாங்க அப்படின்னா அந்த தரவுகள் அந்த மருத்துவமனையில இருக்கும், போய் நாம ஆய்வு செஞ்சு வாங்கிக்க முடியும். 45, 50, 65, 70, 75, 80 அந்த ஆண்டுகள்ல வாழ்ந்தவங்களுக்கு இந்த மருத்துவமனைக்கு போய் பிரசவம் பார்க்கறதுல கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு. அவங்க வீட்டிலேயே மருத்துவச்சி மூலியமாவோ மருத்துவர் மூலமாவோ பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியானவங்களுக்கும் இந்த பிறப்புச் சான்றிதழ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க அருகாமையில இருக்கிற உங்க எல்லைக்கு உட்பட்ட தாலுகால போய், எனக்கு இந்த வருஷம் நான் பிறந்தேன், எனக்கு பிறப்புச் சான்றிதழ் இல்லை, எனக்கு பிறப்புச் சான்றிதழ் வேணும் அப்படின்னா உங்களோட அப்பா அம்மா பேரு, நீங்க பிறந்த டேட்டு இதெல்லாமே வந்து ஒரு படிவம் ஒன்று தருவாங்க. அதில் பூர்த்தி பண்ணி ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு கணிசமா ஒரு தொகை வந்து ஃபீஸா வாங்குறாங்க. அதை கொடுத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில நாட்கள் காத்திருக்க சொல்லுவாங்க. ஒரு வாரம், 10 நாள், 15 நாள், ஒரு மாசம் வரைக்கும் கூட ஆகலாம். அந்த நாள் நீங்க காத்திருந்து அதுக்கப்புறமா அவங்க சொன்ன டேட்டுக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கான பிறப்பு சான்றிதழ் வந்து கொடுத்துருவாங்க. நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். இன்னொரு நடைமுறையும் இருக்கு. உங்க எல்லைக்குட்பட்ட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போய் அங்க அணுகுனீங்கனாலும் அவங்க ஒரு படிவம் தருவாங்க. அந்த படிவத்தை பூர்த்தி பண்ணி நாம கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஃபீஸ், அதுக்கும் ஃபீஸ் இருக்கு. அந்த ஃபீஸ் கொடுத்தோம்னா அவங்க விசாரணை பண்ணுவாங்க. உண்மையிலேயே அவங்க இந்த வருஷம் தான் பிறந்தாங்களா, இந்த கிராமத்துல தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறத விசாரணை பண்ணி அங்க நமக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மூலியமாவும் வாங்கிக்க முடியும். 2023க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கான பிறப்பு சான்றிதழ் கட்டாயம் அப்படின்ற மாதிரி இருக்கிற சூழல்ல நாம மேற்சொன்ன இந்த ரெண்டு விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். ஒண்ணு, தாலுகா ஆஃபீஸ் மூலியமா நம்ம ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலியமா வாங்கிக்கிறது. இன்னொன்னு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் பதிவுத்துறை மூலியமா வாங்கிக்கிறது. இப்படி இந்த ரெண்டு நடைமுறையும் இப்ப இருக்கு. நீங்க இது வரைக்கும் உங்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை அப்படின்னா இந்த நடைமுறையை நீங்க பின்பற்றிக்கலாம். ரெண்டாவது, இந்த இருப்பிட சான்று இது எப்படி வாங்குறது அப்படின்னா ரொம்ப சுலபம் தான். Aadhaar card, ration card, photo, அப்புறம் ஏதாவது ஒரு பள்ளி சான்றிதழ். இதை எடுத்துக்கிட்டு உங்க அருகாமையில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க. நாங்க உங்களுக்கு இருப்பிட சான்றிதழ் பதிவு பண்ணி கொடுத்துருவோம். அது ஒரு சில நாட்கள் அல்லது ஒரு வாரம் 2 வாரங்கள்ல நம்மளுக்கு சான்றிதழாக கிடைச்சிடும். அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? புரிஞ்சுங்களா? அப்ப நாம பிறப்பு சான்றிதழும் இருப்பிட சான்றிதழும் எடுத்துக்க வேண்டியதா கட்டாயமா இருக்கு. பிறப்பு சான்றிதழும் இருப்பிட சான்றிதழும் இன்னைக்கு இருக்க சூழல்ல வாங்குறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண போறாங்கன்றது தெரியல. இளம் வயதுல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட முடியும். வயசானவங்க எல்லாம் எப்படி வாங்குவாங்க அப்படிங்கிறது கேள்வியா தான் இருக்கு. இருந்தாலும் இந்த நடைமுறை என்னன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள அழைச்சிக்கிட்டு போய் நீங்க இந்த பிறப்பு சான்றிதழை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த விஷயங்களுக்கு நம்மளுக்கு பிறப்பு சான்றிதழோ இருப்பிட சான்றிதழோ கேட்கும்போது நம்ம கிட்ட அப்ப அது இல்லை அப்படின்னு சொல்லி கையை பிசைஞ்சிட்டு நிக்க வேண்டாம். இப்பவே அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இந்த பிறப்பு சான்றிதழ் மற்றும் இருப்பிட சான்றிதழை வாங்கி வச்சுக்கோங்க. இன்னும் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் அடுத்தடுத்த விஷயம் உங்களுக்கு தொடர்ச்சியா தெரியும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.